அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, புடலங்காய் வச்சு ஒரு கூட்டம் பண்ண போகிறோம். எப்படியும் வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டோம். புடலங்காய் வெட்டி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு, ஜீரகம், ரெண்டு சோம்பு. அப்புறம் இதில் ஒரு பல்லு பூண்டு தோலோடி நச்சு போட்டுக்கலாம். காய் போட்டோம். இந்த காய் கூட மாங்காய், தக்காளி, ஒரு பச்சை மிளகா ரெண்டாக வெட்டி போட்டுறோம். கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் இதில் போட்டுடலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். வதங்கியிருக்க காய் கூட இந்த துவரம்பருப்பு கழுவி காய் போடுறோம். காய் வதக்கிட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டோன்னா சூப்பராக ஆயிரும் கூட்டு. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுடலாம், சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி. இப்போ கூட்டுக்கு சாம்பார் பொடி போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு துண்டு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றினோம், கடுகு போட்டோம், ஜீரகம் போட்டோம், சோம்பு போட்டோம், பூண்டு தட்டி போட்டோம். பூண்டையும் தட்டி போட்டுட்டு வெங்காயம் காயை போட்டு வதக்கணும். என்னது புடலங்காய். புடலங்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு மாங்காய் எல்லாம் போட்டு, மாங்காய் போட்டால் நல்லா புளிப்பாக காரமாக சூப்பராக இருக்கும். இது கூட லெமன் ஊறுகாய் இருக்குல்ல, அது கூட போடலாம். இப்போ நம்ம இதை விசில் விட்டுறலாம்.
தண்ணி எவ்வளோ வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது போதும். ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் கூட்டு. ஈஸியாக முடிஞ்சிச்சு. குக்கரில் வச்சு தாளித்து எல்லாம் பண்ணோன்னா ஈஸியான கடலை பருப்பு கூட்டு. இல்லை நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம்.